வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் கணியம்பாடி கிழ வடக்கு ஒன்றியத்தில் இன்று ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தை தலைமையேற்று நடத்தியவர் கணியம்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் சி வேலாயுதம் அவர்கள். தலைவர் திரு சுனில் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மருத்துவர் ஐயாவின் சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மேற்கு பல ஆலோசனைகள் வழங்கியவர்கள் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் கே எல் இளவழகன் அவர்கள், மருத்துவர் ஐயாவின் ஆணைக்கிணங்க சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்த திரு வைத்தி அவர்கள், மாநில பொறுப்பாளர் சத்திரிய சேகர் அவர்கள், மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஷேக் முகைதீன் அவர்கள், மாவட்ட தலைவர் திரு சுப்பிரமணியம் அவர்கள், முன்னாள் மாவட்ட வன்னியர் சங்க தலைவர் புல்லட் ராதாகிருஷ்ணன் அவர்கள், பசுமை தாயகம் டி டி மகேந்திரன் அவர்கள், இளைஞர் அமைப்பு செயலாளர் பகவான் கார்த்திக் அவர்கள் கொண்டு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை நாம் எவ்வாறு சந்திக்க வேண்டும் என்ற ஆலோசனை சிறப்பாக வழங்கப்பட்டது.
ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதில் நல் ஆசி பெற்று வருகை புரிந்து மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகம் அவர்கள்.
குறிப்பாக இந்த பகுதியில் உள்ள கணியம்பாடி
இன்று இரண்டு தினங்களாக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய
எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை அந்த ஒன்றியத்தில் உள்ள கிளை செயலாளர், தலைவர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்களை நேரடியாக சந்தித்து இந்த கட்சி நல்ல பாதையில் செல்வதற்காக ஆலோசனைகள் கேட்டார்கள். ஒன்றிய செயலாளரும் தலைவரும் சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பதை நேரடியாக ஆய்வு செய்து அந்த ஆய்வு அறிக்கையெல்லாம் ஐயாவிடம் சென்று ஒப்படைக்கப்படும் என்று தெரிவித்தார்கள்.